ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், ஸோ நாம வந்து இன்னைக்கு night drive எப்படி பண்ணலாம் அப்படிங்கிறத லைவாக பார்க்க போகிறோம். அண்ட் இதில் வந்து பிகினர்ஸாக இருந்தாலும் சரி, எக்ஸ்பர்ட்ஸாக இருந்தாலும் சரி, இந்த வீடியோ வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். அடுத்து எப்போவுமே வந்து வண்டி பார்க்கும்போது நமக்கு சில செக்ஸ்லாம் வந்து டிஃபால்ட்டாக பார்க்கணும். ஸோ ஃபஸ்ட்டு வந்து டயர்லாம் வந்து நம்ம எவ்வளோ இருக்குது, ஏர் எப்படி இருக்குது அப்படிங்கிறது பார்த்துக்கணும். இன்ஜின் ஆயில் எப்படி இருக்குது அப்படிங்கிறதையும் பார்த்துக்கணும். அண்ட் வந்து லைட்ஸ் எல்லாமே வந்து எரியுதான்னு பார்த்துக்கணும். அண்ட் விண்ட்ஷீல்டோட வாட்டர் வந்து கண்டிப்பாக ஃபில் பண்ணிக்கோங்க. ஸோ இதை பற்றின ஃபுல் டீட்டெயில்ஸ் நம்ம ஆல்ரெடி வந்து வீடியோ ஃபுல்லாக போட்டிருக்கோம். பட் லைவாக வந்து இப்போ வந்து நம்ம இன்னைக்கு பார்க்கலாம். ஸோ எப்போவுமே வந்து ரோட்லேருந்து, அதாவது ஓரமாக இருந்துட்டு நம்ம ரோட்டுக்கு ஏறும்போது கண்டிப்பாக இண்டிகேட்டர் போட்டு இதுனுங்க. அதே மாதிரி நீங்கள் ஸ்டார்ட் பண்ணும்போதே வந்து கண்டிப்பாக சீட் பெல்ட் போட்டு கூட வரவங்களையும் சீட் பெல்ட் போட சொல்லுங்கள். அண்ட் நம்ம சேனலுக்கு இப்போ தான் வரீங்கன்னு சொன்னால் கண்டிப்பாக மறக்காமல் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூட பெல் ஐக்கானே கிளிக் பண்ணிடுங்க. ஸோ ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து நான் ஹைவேஸில் ஏறிட்டேன். இந்த வீடியோவில் வந்து ரொம்ப இருட்டாக தான் இருக்கும், கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. ஏன்னா வந்து நம்ம நைட் டைம் ட்ராவல் பண்ணுறோம். ஆல்மோஸ்ட் வந்து 1 o'clockங்க இப்போ. ஸோ இங்கே பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த லேன் வந்து 4 வே லைன்ஸு. ஸோ ரெண்டு பக்கமும், இந்த பக்கம் 2 லைன் இருக்கும், அந்த பக்கம் 2 லைன் இருக்கும். இந்த 2 லைனில் வந்துட்டு நமக்கு ஸ்லோ லைன், ஃபாஸ்ட் லைன் அப்படின்னு சொல்லி பிரிச்சுக்கலாம். ஸோ லெஃப்டில் போனால் ஸ்லோ லைனுங்க, ரைட்டில் போகிறது வந்து ஃபாஸ்ட் லைன். ஸோ இப்போ இந்த 2 லாரி வந்து ஒன்று வந்து ஃபாஸ்ட்டாக போகுது, பட் ஃபாஸ்ட்டாக போகிறது வந்து லெஃப்டில் ஏறுறாங்க, ஸ்லோவாக போகிறது ரைட்டில் போகிறாங்க. அது தப்பு, ஆப்போசிட்டில் இருக்கணும். அண்ட் அதே நேரத்தில் இதில் வந்து இண்டிகேட்டர் வந்து கரெக்டாக காமிக்கிறாங்க. அண்ட் லாரி பின்னால் போகும்போது நம்மளும் பார்த்து சேஃபாக போகணும். நம்மளும் வந்து இண்டிகேட்டர் போட்டு தான் வந்து ஃபாஸ்ட் லைனுக்கு வந்து மாறணுங்க. ஸ்லோவாக போகும்போது மட்டும் லெஃப்டில் வந்து போய்க்கணும். இது வந்து நம்ம லாரிக்காரங்களையோ இல்லைன்னா பஸ்ஸுகாரங்களையோ வந்து நம்ம குறை சொல்றதுல இதே இல்லை, லாஜிக்கே கிடையாது. நம்ம கரெக்டாக போய்கிட்டு இருக்கணுங்க. நம்ம வந்து எப்போவுமே வந்து இண்டிகேட்டர் வந்து கண்டிப்பாக யூஸ் பண்ணணும். அண்ட் இந்த ரோட்டில் வந்து ரொம்ப டிராஃபிக் அந்தளவுக்கு இல்லை இப்போதைக்கு. பட் எனிவேஸ் வந்து நம்ம இண்டிகேட்டர் போட்டு யூஸ் பண்ணி போகணுங்க. அண்ட் உங்களுக்கு சேஃபாக போகணும்னு நினச்சிங்கன்னா வந்து ரொம்ப அந்த லைட்டிங்லாம் வந்து பக்காவாக வச்சு கொண்டு போகணும். இப்போ லேட்டஸ்ட்டாக வர்ற கார்ஸில் ஆல்மோஸ்ட் வந்து எல்இடி இருக்குது. பட் எனிவேஸ் வந்து நீங்கள் வந்து ஹை பீம் லோ பீம் வந்து உங்களுக்கு எங்கெங்கே தேவையோ அதுக்கேற்ற மாதிரி போடணும். ஸோ எனக்கு ஃப்ரண்ட்டில் வந்து ஒரு லாரி போய்கிட்டு இருக்குது, பட் அவங்க வந்து ஸ்லோ லைனில் போகிறாங்க. ஸோ நான் வந்து ஆக்சுவலாக வந்து ரைட் லைனில் ஃபாஸ்ட்டாக போய்கிட்டு இருக்கேன். ஸோ இப்போ நான் வர்றதை வந்து அந்த லாரிக்கு எப்படி கன்வே பண்ணுறது, இந்த மாதிரி வந்து ஹெட்லாம்ப்ஸை வந்து போட்டு ஆன் பண்ணி காமிக்கணும். ஸோ that அவங்க வந்து நம்மளோட லைனில் வரமாட்டாங்க, நம்ம வந்து அவங்க லைனுக்கு போக மாட்டோம். அண்ட் நம்ம வந்து ஃபாஸ்ட்டாக போயிட்டு அந்த லாரியை கிராஸ் பண்ணதுக்கு அப்புறமா நம்ம வந்து ஹை பீமுக்கு வந்து மாற்றிக்கலாம். ஏன்னா வந்து மிரரில் பார்க்கும்போது கண்ணு கூசும், அதை அவாய்ட் பண்ணுறதுக்கு தான் நம்ம வந்து ஹை பீம் லோ பீம் மாற்றி மாற்றி கொடுத்து இன்டிமேஷன் கொடுத்துருந்தோம்.
அண்ட் அடுத்து நம்ம வந்து நிறைய நோட்டீஸ் பண்ண வேண்டியது வந்து இதில் இருக்கிற சைன் போர்ட்ஸ். ஸோ இப்போ சைன் போர்ட்ஸ் வந்து என்னென்ன இருக்குங்கிறத நம்ம வந்து கேர்ஃபுல்லாக வாட்ச் பண்ணிக்கணும். ஏன்னா வந்து திடீர்னு பேரிகேட்லாம் சென்டரில் வச்சுருப்பாங்க. அண்ட் டைவர்ஷன்ஸ்லாம் எதுவும் இருந்துச்சுன்னு சொன்னால் அதுவும் வந்து மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. ஸோ நம்ம வந்து ஃபுல் ஸ்பீட்லேயே போகணும்னு நம்ம குறியாக இருக்கக்கூடாது. சைடில் என்னென்ன இருக்குது அப்படிங்கிறதையும் நம்ம வந்து நோட்டீஸ் பண்ணிக்கணும். அதே மாதிரி என்னென்ன வேலை நம்ம போகிறோம் அப்படிங்கிறதையும் ப்ரீ பிளான்டாக மேப்லாம் போட்டு வச்சுக்கிட்டோம்னு சொன்னால் இன்னுமே பெட்டராக இருக்குங்க. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா நம்மளை வந்து டைவர்ட் பண்ணி ஆப்போசிட் லேனில் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இப்போ நம்ம என்ன பண்ணணும்னா லெஃப்ட் ஹேண்ட் சைட்லேயே தான் வந்து போகணுங்க. இதில் வந்து ஓவர்டேக் எடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம நினைக்கக்கூடாது. ஏன்னா வந்து நமக்கு ஆப்போசிட்ல எந்த வண்டி வருது அப்படிங்கிறதே தெரியாது. ஸோ அதனால நம்ம வந்து கேர்ஃபுல்லாக லெஃப்ட் ஹேண்ட் சைட்லேயே அதுவும் மீடியமான ஸ்பீடில் போகிறது தான் வந்து ரொம்ப நல்ல விஷயம். அண்ட் பத்தாக்குறைக்கு ஆப்போசிட்ல வர வண்டி ரொம்ப ஃபாஸ்ட்டாக வருதுன்னா நீங்கள் வந்து ஹைலைட் அண்ட் டிம் வந்து நீங்கள் கொடுத்துட்டு அவங்கள கொஞ்சம் இன்டிமேட் பண்ணிக்கலாம், நம்ம ஒரு வண்டி வந்துகிட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு. அண்ட் கண்டிப்பாக வந்து இண்டிகேட்டர்ஸ் வந்து ரொம்ப ரொம்ப கேர்ஃபுல்லாக யூஸ் பண்ணணுங்க. அதே நேரத்தில் எல்லா லைட்டும் வந்து ஒர்க் ஆச்சுன்னா மட்டும்தான் நம்ம வந்து நைட் ட்ராவலுக்கு வந்து சேஃபாக போக முடியும். ஸோ ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து நைட் ட்ராவல் இன்னொன்று பார்க்க வேண்டியது ஏசி செட்டிங்ஸுங்க. ஸோ இதில் வந்து இப்போ நான் வந்து வெளியில் உள்ள காற்றை உள்ளே வர்றதுக்காக இந்த மாதிரி ஆப்ஷன் கொடுத்துருக்குறேன். ஏன்னா வந்து நம்மளோட ஓன் சர்க்குலேட்டே காருக்குள்ள சர்க்குலேட்டே போட்டிருந்தோம் அப்படின்னு சொன்னால் நமக்கு வந்து கொஞ்சம் ட்ரௌசினஸ் வர்றதுக்கு நிறையவே வந்து சான்சஸ் இருக்குது. ஏன்னா வந்து எல்லாரும் தூங்கும்போது நமக்கும் வந்து தூக்கம் வர்றதுக்கு இந்த மாதிரி வாய்ப்பு இருக்கும். ஸோ அதனால என்ன பண்ணலாம்னா நீங்க கொஞ்சம் தூரம் வந்துட்டு இதை வந்து ஆஃப் பண்ணிட்டு வெளியில உள்ள காற்றை வந்து உள்ள வர வைக்கலாம். ஸோ that வந்து கொஞ்சம் ஃப்ரெஷ் ஏர் வந்து காருக்குள்ள வந்துட்டு போகும். அதுக்கப்புறம் நீங்க லேட்டரா வந்துட்டு இதை வந்து ஆன் பண்ணிக்கலாங்க. அண்ட் அதே மாதிரி வந்துட்டு வெளியில உங்களுக்கு ஃபாக்லாம் ஃபார்ம் ஆகுது அப்படின்னு சொன்னா நீங்க வந்து உங்களோட கார்ஸ்ல ஆட்டோமேட்டிக் ஏசி கண்ட்ரோல்ல இருந்ததுன்னு சொன்னா நம்ம வந்து இந்த டிஃபாகர்ஸ் வந்து பட்டன்ஸை வந்து எனேபிள் பண்ணிக்கிட்டது ரொம்பவே நல்ல விஷயம். அண்ட் முடிஞ்ச அளவுக்கு வந்து ஏசி அதிகமாக வைக்காம கொஞ்சம் மைல்டாக வச்சீங்கன்னு சொன்னாதான் உங்களுக்கு நல்லாவும் இருக்கும். ஏன்னா அதிகமாக வைக்கும்போது உங்களுக்கு வந்து தூக்கம் வந்து வர்றதுக்கு நிறைய சான்சஸ் வந்து இருக்குது. ஸோ ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து கொஞ்சம் டிராஃபிக் இருக்குது. ஸோ இதில் வச்சு நம்ம எப்படின்னு டெமோ பார்க்கலாம். ஸோ இங்கே பார்த்தீங்கன்னு சொன்னால் முன்னால் 2 லாரி ஒரு பஸ்ஸு போய்கிட்டு இருக்குது. அண்ட் நம்ம வந்து ஸ்லோ ட்ராக்ல தான் போய்கிட்டு இருக்கோம். ஏன்னா வந்து ரைட் ஹேண்ட் சைடு ஃபாஸ்ட்டாக போகிற வண்டி வந்து போய்கிட்டு இருக்குது. ஸோ அதை வந்து ஓவர்டேக் பண்ணதுக்கு நம்ம ஒரு லைட் இண்டிகேஷன் கொடுத்துட்டோம். அண்ட் இப்போ வந்து என்னன்னா நம்ம அந்த வண்டியும் பாஸ் பண்ணியாச்சு. இப்போ நம்ம முன்னால போற வண்டியை ஓவர்டேக் பண்ண நம்ம இண்டிகேட்டர் வந்து போட்டுக்கணுங்க. நான் ரைட்ல இண்டிகேட்டர் போட்டுட்டேன். போட்டுட்டு இந்த பக்கம் வந்து நான் வந்து ஹைலைட் காமிச்சுக்கிட்டேன். ஸோ that இந்த வண்டியை நம்ம ஓவர்டேக் பண்ணியாச்சு. இப்போ வந்துட்டு முன்னால லாரி போய்கிட்டு இருக்கு, அதுவும் ரைட்ல மாறிடக்கூடாதுன்னு சொல்லிட்டு நம்ம இன்டிமேஷன் கொடுத்தாச்சு.
அண்ட் இப்போ வந்து நம்ம வந்து ஃபுல் ஸ்விங்கில் வந்து நான் வந்து போய்கிட்டே தான் இருக்கிறேன். ஸோ இப்போ வந்து இந்த பஸ்ஸை வந்து எப்படி ஓவர்டேக் பண்ணலாம்னா, அவங்களும் வந்து ஃபாஸ்ட் லைன்லாம் போகிறாங்க. ஸோ நம்ம வந்து ஃபஸ்ட்டு ஸ்லோ லேனுக்கு மாறிக்கலாம். ஏன்னா வந்து அவங்க ஆக்சுவலாக வந்து ஸ்லோவாக மாறி இருக்கணும், அவங்க மாறலை, பஸ் வந்து மாறலை. ஸோ நம்ம வந்து இப்போ இண்டிகேஷன் காமிக்கிறோம், நான் இந்த லைனில் வர்றேன் அப்படிங்கும்போது அவங்க வந்து உள்ளே வரமாட்டாங்க. ஸோ நம்ம வந்து இப்போ தாராளமாக வந்து ஓவர்டேக் பண்ணிக்கலாங்க. அண்ட் மாறிட்டு நம்ம உடனே வந்து இண்டிகேட்டர் போட்டு ஃபாஸ்ட் லைனுக்கு போயிடுறது ரொம்பவே சேஃப். ஏன்னா நம்ம வந்து பின்னாலேயும் வந்து ஏதாவது வண்டி வந்துச்சுன்னா கூட நம்ம அவங்களுக்கு வந்து ஓவர்டேக் பண்ணுறதுக்கு வழி விட்டுடலாம். ஸோ that வந்து நம்ம வந்து கன்ஃபியூஸ் இல்லாமல் நம்ம போய்க்கலாம். ஸோ இப்போ எனக்கு பின்னால் ஒரு வண்டி வருது, அது முன்னாலேயும் வந்து பஸ்ஸு போகுது, அவங்களுக்கு நான் வழி கொடுத்துட்டு இப்போ நான் வந்து இண்டிகேஷன் கொடுத்துட்டு நான் லெஃப்டில் வந்து ஏறிக்கிட்டேங்க. ஸோ இந்த மாதிரி பார்த்து தான் வரணும். அண்ட் சில சமயத்தில் ஃப்ரண்ட்ல இருக்கிற பேரிகேட்ஸ் இருக்கும். ஸோ அதெல்லாம் நம்ம வந்து பார்த்து கேர்ஃபுல்லாக வந்து வண்டி ஓட்டணுங்க. ஸோ முடிஞ்ச அளவுக்கு வந்து ஒரு பெரிய ஜங்ஷனாக இருந்துச்சு சொன்னால் அந்த மாதிரி பேரிகேட்ஸ் வச்சிருப்பாங்க, நம்ம பார்த்து சேஃபாக வண்டி ஓட்டணுங்க. அண்ட் தூக்கம் வருது அப்படின்னு சொன்னால் கண்டிப்பாக வண்டி நிப்பாட்டிட்டு நல்ல ஒரு டீ இல்லை காஃபி உங்களுக்கு எது பிடிக்குதோ அதை வந்து சாப்பிட்டுக்கிடுங்க. அண்ட் கொஞ்சமாக முடிஞ்சால் தூங்கிட்டு கூட நீங்கள் வந்து வண்டி எடுங்க. அண்ட் முடிஞ்ச அளவுக்கு வந்து நைட் ட்ராவலில் வந்துட்டு கொஞ்சம் ஆக்டிவாக இருக்கிற மாதிரி பார்க்கணும். கூட வர்றவங்களையும் வந்து தூங்க சொல்லாமல் நீங்கள் மட்டுமே டிரைவ் பண்ண போறீங்க அப்படின்னு சொன்னால் ரொம்ப ரொம்ப கேர்ஃபுல்லாக வந்து வண்டி ஓட்டணுங்க. மெயினாக வந்து இந்த ரிஃப்ளெக்டர்ஸ் அண்ட் ஏத்தாப்புல வர வண்டி லைட்டு எல்லாத்தையுமே வந்து கண்ட்ரோல் பண்ணி ஓட்டணும். முடிஞ்ச அளவுக்கு நல்லா ரெஸ்ட் எடுத்துட்டு வண்டி ஓட்டுங்க. அண்ட் பெர்ஃபெக்ட் டைமிங் நான் நினைக்கிறது வந்து ஏர்லி மார்னிங் 3:30க்கு மேலே கிளம்புறது வந்து நல்ல டைமிங்காக இருக்கும். ஏன்னா வந்து அந்த டைம்ல வந்து லாரிஸ்லாம் வந்து முடிஞ்ச அளவுக்கு கம்மியாயிரும். அண்ட் வீட்டிலேருந்து போகிறவங்க மோஸ்ட்லி அதில் வரமாட்டாங்க. முடிஞ்ச அளவுக்கு ப்ரைவேட் பஸ்ஸஸ், அதாவது ஹைவேஸில் அதிகமாக ரொம்ப ஸ்பீடாக போகிற ப்ரைவேட் பஸ்ஸஸும் வந்து அந்த டைமில் இருக்காது. ஒன்லி லாரிஸ் மட்டும்தான் இருக்கும். அண்ட் முடிஞ்ச அளவுக்கு நம்ம வந்து அந்த டைமை சூஸ் பண்ணோம் அப்படின்னு சொன்னால் நம்மளோட டெஸ்டினேஷன் எங்கேயோ அங்கே வந்து ரீச் பண்ணுறதுக்கும் கொஞ்சம் சேஃபாகவே வந்து போய்க்கலாங்க. ஸோ முடிஞ்ச அளவுக்கு வந்து இதில் இருக்கிற செட்டப்ஸ் மாதிரியே வச்சுக்கோங்க. நான் வந்து ஃபாக் லேம்ப் ஆன் பண்ணியிருக்கேன், லைட் ஆன் பண்ணியிருக்கேன், அண்ட் ஹை பீமும் வந்து ஆன் பண்ணியிருக்கேன். ஸ்லோ லேன் ட்ராக்ல வந்து போகிறேன். ஸோ இங்கே பார்த்தாலே தெரியும் நான் ஸ்லோ ட்ராக்ல தான் வந்து போய்கிட்டு இருக்கிறேங்க. ஸோ இப்போ நான் வந்து முன்னால் போகிற லாரியை வந்து ஓவர்டேக் பண்ணுறதுக்கு இண்டிகேட்டர் போட்டுக்கிடுறேன். அண்ட் அதே நேரத்தில் ஹெட்லாம்ப்ஸும் வந்து நான் வந்து ஆன் பண்ணி ஆஃப் பண்ணிக்கிடுறேங்க. ஸோ that வந்து அவங்களுக்கு ஒரு இன்டிமேஷன் தான் நம்ம மெயினாக வந்து கொடுத்துக்கிட்டு இருக்கோம். இதுதான் வந்து டிரைவர் அண்ட் வந்து நம்ம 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 வண்டிக்கும் பக்கத்தில் போகிற வண்டிக்கும் வந்து ஒரு கம்யூனிகேஷனே வந்து இந்த லைட்டு தாங்க. அண்ட் ப்ராப்பராக வந்து இண்டிகேட்டர்ஸ் வந்து யூஸ் பண்ணணுங்க. அப்போதான் வந்து நமக்கு பின்னால் வர வண்டிகளுக்கும் வந்து நம்ம ஒரு அவேர்னஸ் கொடுத்த மாதிரியும் இருக்கும். அண்ட் நம்மளும் வந்து சேஃபாக வந்து டிரைவ் பண்ணுறதுக்கு ரொம்பவே நல்லது. ரெண்டு கையும் வந்து இந்த மாதிரி பிடிச்ச வண்டி ஓட்டுங்க, கான்ஃபிடென்ட்டாக வண்டி ஓட்டுங்க, அது ரொம்பவே முக்கியம். அண்ட் இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்க இந்த வீடியோக்கு லைக் பண்ணிட்டு சேனலுக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிருங்க. அண்ட் இன்ஸ்டாகிராம், ஃபேஸ்புக்லேயும் இருக்கும், அங்கேயும் நம்மளோட வீடியோஸு, shorts எல்லாமே வந்து அப்லோட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அங்கேயும் வந்து ஃபாலோ பண்ணுங்க. அடுத்து ஒரு நல்ல வீடியோ சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.